Welcome to Arasampattu village life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். கடுகு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், ஜீரகம் நூறு கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம். எல்லாம் ஒரே தட்டில், பெரிய தட்டாக இருந்தால் எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், கொத்தமல்லி அரை கிலோ, கால் கிலோ மிளகானா அரை கிலோ கொத்தமல்லி. இது கரெக்டான அளவு காரம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மிளகா ஒரு முந்நூறு கிராம் போட்டுட்டு கொத்தமல்லி அரை கிலோ போட்டுக்கோங்க. எல்லாம் தனித்தனியாக தட்டில் போட்டு காய வச்சாலும் ஓகே. இப்போ நான் காமிச்ச மாதிரி காய வச்சுக்கிட்டு எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூளும் இதே தான், ரசத்துக்கு இதே மிளகாத்தூள் தான் போடுவேன், போட்டுக்குவோம். சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு தனியாலாம் அரைக்க மாட்டேன். வேணும்னா மிக்சியில் அப்பப்போ போட்டு அரைச்சிக்கிறது தான். மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி போடுவாங்க மிஷினில். எங்கள் ரைஸ் மில்லில் இப்போ ரெண்டு லைனில் இருந்தாலும் அரைச்சிக்கலாம். என்னென்ன போட்டிருக்கேன் நீங்கள் எழுதியிருக்கேன், வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு உடனே ஒரு மூணு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. இல்லைன்னா கலர் மாறிடும். நல்லா ஆற வச்சுட்டு நிறையா அரைக்கிறவங்க இப்போது ஒரு கிலோ மிளகா போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அரைக்கணுன்னா வ வருஷக்கணக்கில் வண்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி சில்வர் பாத்திரமோ பிளாஸ்டிக் டப்பாவோ இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு வச்சிங்கன்னா வருஷக்கணக்கானாலும் வண்டு பிடிக்காது, சூப்பராகவே இருக்கும். நான் மூணு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு தான் மிளகாத்தூள் அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மஞ்சள், அரிசி, பருப்புலாம் போட்டு அரைப்பாங்க சிலர். நான் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி அரைக்க மாட்டோம், இந்த மாதிரி தான் அரைப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கும் ரசத்துக்கெல்லாம். ரசத்துக்கு தனியாக அரைக்கணும் அவசியம் கிடையாது, இதே போட்டு அரைச்சிக்கிறது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் வேணுன்னா ஒன்று ரெண்டு கிழங்கு போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியலுக்கு வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல்லாம் செய்வோம்ல, அப்போ குழம்பு மிளகாத்தூள் போடுவோம்ல, இதை போட்டுக்கலாம். குழம்புக்கும் இதே தான், ரசத்துக்கு இதே தான், சாம்பார் குழம்பு சாம்பாருக்கு இதே தான், எல்லாத்துக்கும் இதே ஒரே மிளகாத்தூள் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.